Hello everyone, welcome back to my channel penpattadhari. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவையும் கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. தம்பிக்கு வந்து காம்ப்ளான் தான் வந்து ஆற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி தம்பி சீக்கிரமாகவே ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி சொல்லவும் சீக்கிரமாகவே வந்துட்டான். இப்போ படுத்துகிட்டே டிவி பார்த்துட்ருக்கா குட்டி பையன். ஸோ அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு காம்ப்ளான் ஆற்றி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ஆற்றி கொடுத்துட்ருக்கேன். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பேக்கரி ஐட்டம்ஸ் நிறையா கொடுக்கக்கூடாது. ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டொமக் வந்து ஹீட் ஆகிடும். ஸோ அது மாதிரி தம்பிக்கு ஆயிடுச்சு. அதனால ஸ்டொமக் ஃபீவர்னு சொல்லுவான். ஸோ அதனால் வந்துட்டு அவன் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பன்னீர் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த சூட்லேயே வந்து என்ன பண்ணால் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் வந்து நம்ம கொதிக்க விட்டோம்னா வந்து பால் வந்து நல்லா திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும் அதை. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒன் டைம் வந்து நம்ம தண்ணியில் வந்து லைட்டாக வந்து அலசிடணும். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து லெமன் புழிஞ்சு விட்ருக்கோம்ல, அதை அலசலை அப்படின்னா வந்துட்டு நமக்கு பன்னீர் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்துட்டு நல்லா புழிஞ்சு அந்த தண்ணியை எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து அந்த துணி இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நல்லா அமுக்கி கொஞ்சம் நேரம் வச்சிடணும். வச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் தண்ணி இருந்தாலும் அதுவுமே வந்து ஃபில்டர் ஆயிரும். இப்போ வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம அதை எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நான் வந்து கொஞ்சமாக தான், இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் இதுக்கு முன்னாடி வந்து பன்னீர் செஞ்சதே கிடையாது. ஏன்னா வந்து தம்பிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பன்னீர் அப்படின்னா. ஸோ அதனால் வந்துட்டு கடையில் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் இருக்குது, ப்ரைஸு ஜாஸ்தியாக இருக்குது. அதே இது வீட்டில் நம்ம செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளே செஞ்சுக்கலாம் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்துட்டு ட்ரை பண்ணலாமேன்னு கொஞ்சமாக ஒரு ஆஃப் லிட்டர் மில்கில் தான் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம அதை எடுத்து பார்த்துருவோம் எப்படி வந்திருக்குன்னு. இதில் வந்து நான் பண்ண ஒரே மிஸ்டேக் என்ன தெரியுங்களா, அந்த மொந்தமாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் சப்பாத்தி கட்டை வச்சு கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கணும். சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி, அதாவது ரொம்ப கிடையாது. தேய்ச்சிருந்தோம் அப்படின்னா அந்த பன்னீர் வந்து ரொம்ப மொந்தமாக வந்திருக்காது. அதனால் வந்துட்டு இப்போது போ கொஞ்சம் கெட்டியாக கடுசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மிஸ்டேக் வந்து அவாய்ட் பண்ணணும் நான். இப்போ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
டிவியில் வந்து இன்றைக்கி சுல்தான் மூவி தான் போயிட்டுருக்கு. கிளைமேக்ஸ் சீன் போயிட்டுருக்கு. தம்பி பார்த்துட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், வெளியில் கிளைமேட்டு செம்மையாக இருந்தது. ஸோ அந்த வழியில் நான் வாக்கிங் போகும்போது தான் இந்த இதை பார்த்தேன். பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஊரில் வேறு மாதிரி டிராக்டர்லாம் அப்படியே கொண்டு வருவாங்க, விவசாயத்துக்கு இது பண்ணது எல்லாமே. இங்கே பாருங்களேன் எப்படி கொண்டு வராங்கன்னு. முன்னாடி டிராக்டர் தான் இருக்குது, ஆனால் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா துணியில் கட்டின பெருசு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கொள்ளளவு பிடிக்குங்க. நம்ம ஊரில் ஒரு ரெண்டு மூணு டிராக்டர் கொண்டு வர்றதை இவங்க வந்து அந்த ஒரே இதுலேயே கொண்டு வந்துருவாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தான் அடித்து அதுதான் கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. காட்டிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, தம்பிக்கு வந்து கொஞ்சம் ஸ்டொமக் வந்து ஃபீவர் மாதிரி ஹீட்டட் ஆயிருக்குன்னு. ஸோ அதனால் அவனுக்கு வந்து கொஞ்சம் இளநீ வாங்கி கொடுத்தா அது கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ வாங்கி கொடுக்கலான்னு வந்தோம். பாருங்களேன், ஃபுல்லும் காற்றடிச்சு எல்லாம் டம்மு டம்முன்னு விழுந்துட்டு இருந்தது. தம்பி கொஞ்சம் குடிச்சிட்டு எனக்கு வேண்டாம் போதும்னு சொல்லி சொல்லியாச்சு. அறுபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்கி அதை வேஸ்ட் பண்ண முடியுமா சரின்னு சொல்லிட்டு அதை மீதி ரிமைனிங் இருந்ததை நான் குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ இளநீ எல்லாமே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சில ஐட்டம்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு டின்னர் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பிரியாணிலே வந்து டிஃப்ரெண்ட்டாக என்னென்னு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையெல்லாம் அரைச்சி போட்டு அந்த மாதிரி செய்யலாம், ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சிடலாம். ஏன்னா அடுத்து வந்து வ எல்லாமே வதக்கி விட்டு டக்கு டக்குன்னு வந்து சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அதனால தான். இப்போ வந்து நான் மிக்சியில் அரைச்சிட்ருக்கிறது ஜிஞ்சரு, கார்லிக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை மூணையுமே அரைச்சி நான் வச்சுக்க போகிறேன். இதுக்கு வந்து பட்டை, லவங்கம், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே போட்டு நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொத்தமல்லி அந்த அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அந்த இலையும் போட்டு வதக்கி விட்டு அதுக்கப்புறம் வந்து காளான் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி பவுடர். ரொம்ப சிம்பிள் தான். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரைஸ் போட்டு மூணு நாலு விசில் விட்டோம்னா நமக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி தாங்க பெஸ்ட்டு காம்பினேஷன். எங்களுக்கு வந்து பிரியாணி அது என்ன பிரியாணியாக இருந்தாலும் ரைத்தா இருந்தால் தான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைத்தா, முட்டை ஆம்லேட்டு, கரண்டி இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் டின்னர் சாப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks.